ஹாய் மக்களே, இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னாக்கா ஒரு மலைத்தேன் எடுக்கிறதுக்காக வந்திருக்கோம். பரங்கிப்பேட்டையில் வாத்தியாப்பள்ளி தெருவில் ஒரு காட்டானை தரகாங்கிற வளாகத்தில் மலைத்தேன் அமைஞ்சிருக்கு. அந்த தேன் எடுக்கிற காட்சியை தான் இப்போ நீங்கள் பார்க்க போகிறீங்க, காட்டுவோம். இப்போது அந்த தேன் இங்கே தான் இருக்குது. அந்த தேன் எடுக்கிறது இப்போ நம்ம ரஜாக்கு எடுக்க வராரு. அதை எடுக்கிற காட்சியை பாருங்கள். இதை யாரும் ட்ரை பண்ணாதீங்க. இது வந்து எங்களுக்கு தெரிஞ்ச முறையில் வந்து எடுத்து பார்க்குறோம். இந்த முறையை நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்க வேணாம். தேனீகள்லாம் வந்து கொட்டுறதுக்கு சான்ஸ் இருக்குது. அதனால் நீங்கள் ட்ரை பண்ண வேணாம். இது என்னன்னா, இந்த தேனீகள் வந்து மேலே தான் குடியிருக்கு, இந்த மேலே இருக்குது. அதை வந்து நம்ம தென்னை மட்டை, அப்புறம் தேங்காய் மட்டை, அப்புறம் வேப்பிலை எல்லாம் போட்டு கொளுத்தி விட போகிறோம். அந்த கொளுத்தி விட்டால் அதுலன்னு வர புகையில அந்த தேனீகள்லாம் ஓடுங்கிற ஒரு இது பண்ணியிருக்கோம் கான்செப்ட்டு. பார்ப்போம் அதே மாதிரி ஆகுதான்னு. கொளுத்தி விட்டாகுது.
யாரும் ட்ரை பண்ணாதீங்க. சேஃப்டியோட தான் இதை இறங்குறோம். யாரும் இதை ட்ரை பண்ணி அது வேறு இடத்துல தேன் இருக்குது, இவங்க எடுத்தாங்க, அதே மாதிரி நாமளும் எடுப்போம் அப்படின்னு நாங்கள் ஒரு சேஃப்டி இதோட தான் இதில் இறங்குறோம். முடிஞ்ச அளவுக்கு எங்கள்கிட்ட இருக்கிற பொருளை வச்சு சேஃப்டியாக தான் நாங்கள் இறங்குறோம். அதனால் நீங்களும் இந்த மாதிரி இது பண்ணாதீங்க. இது விபரீதமான இது சேஃப்டி நாங்கள் இறங்குறோம் இப்போது.
சரி, இப்போ கொளுத்தி விட்டாச்சு. புகை வர ஆரம்பிச்சிருச்சு. இங்கேன்னு நோந்து போகிறது தான் கரெக்டுன்ற மாதிரி தெரியுது. போயிட்டு எப்படி கிளியராக தேனிலாம் ஓடிடுச்சான்னு பார்த்துட்டு ஃபைனல் டச்சாக வந்து தேன் எடுக்கிற காட்சை உங்கள்கிட்ட காட்டுறோம். ஓகே, இப்போ நம்ம திபு திபுன்னு அந்த நெருப்பு எரிய விட்டோம். அது வந்து எரிஞ்சிட்டு இருக்கு. இதனால் தேனீகள்லாம் வந்து ஓட ஆரம்பிச்சிருச்சு. ம மட்டை அந்த இதை விட்டு தேன் கூட விட்டு ஓட ஆரம்பிச்சிருச்சு. இப்போ இதுக்கப்புறம் வந்து தேன் எடுக்கிறதுக்கான பிளானு பண்ணுவோம்.
தேனிலாம் இப்போ எல்லா தேனியும் பறந்துருச்சு. இன்னும் கொஞ்சம் இருக்குது. நம்ம வந்து இப்போ நம்ம எடுக்க போகிறோம் தேனியை. பாருங்க, தேன் தேன் எடுக்க போகிறோம். யாரும் திரும்ப திரும்ப சொல்கிறேன், யாரும் ட்ரை பண்ணாதீங்க.
தேன் எதுவுமே தேனீகள் எதுவுமே இல்லை இப்போதைக்கு.
நெருப்பு அதிகமாக இருக்கிறதுனால
இப்போது அந்த தேன் அடையை சுற்றி வந்து நெருப்பு காட்டியாவது, ஏன்னா அந்த தேன் அடையை சுற்றி ஒரு சில தேனீக்கள் அந்த அடையை விட்டு போகாமல் நிற்கிது. அதுக்காக வந்து நெருப்பு காட்டியாவது, பந்தம் காட்டியாவது. ஒரு வழியாக மரத்தில் இறக்கியாச்சு தேனை. இந்த வாளியில் கயிற்று மூலியமாக கட்டி இறக்கியாச்சு வாளியை. தேனை எடுத்துட்டாச்சு. இது வந்து பெரிய விஷயந்தான். ஏன்னா தேனுகள்கிட்ட வந்து கொட்டு வாங்காமல் தேன் எடுத்து வந்துட்டுருக்கோம். பாருங்கள், வாளியில் எடுத்தாச்சு அடைய. இப்போது இன்னும் கொஞ்ச நேரத்தில் வச்சு இங்கேயே வச்சு அந்த தேன் எடுப்போம். அதில் பிழிவோம், அது என்ன வருதுன்னு பார்ப்போம். ஏன்னா இது வந்து ஃபஸ்ட் டைம் நாங்கள் எடுக்கிறோம். அதனால் வந்து இது எப்படி என்னன்னு தெரியல, அதை ட்ரை பண்ணி பார்ப்போம். தேன் பிழிய போகிறோம். அது உள்ள தேனீக்கெல்லாம் இருக்குது அந்த வாளிக்குள்ளே. அதெல்லாம் வெளியே ஓட்டிட்டு தான் வந்து தேனி தேனே பி பிழிய ஆரம்பிக்கணும். அது உள்ள ஒன்று தேன் இருக்குது பாருங்கள், தேனி இருக்குது பாருங்கள். அதுதான் பிழியறதுக்கு ஒன்றும் அந்த தேனீக்கள்லாம் வெளியே ஓட்டின பிற்பாடு தான் தேன்லாம் பிழிய முடியும். ஒரு வழியாக தேன் புளிய ஆரம்பித்தாச்சு. பார்ப்போம் என்ன எப்படி இருக்குன்னு பார்ப்போம். முடிஞ்ச அளவுக்கு இந்த மாதிரி நீங்கள் வந்து ட்ரை பண்ணாதீங்க. ஏன்னா சேஃப்டி இல்லாத ட்ரை பண்ணுறது டேஞ்சர் தான். தேனீகள்கிட்ட ஒரு தேனீகள்கிட்ட கொட்டு வாங்கினாலே பெரிய அளவில் பயங்கரமாக இருக்கும்.
இப்போ தேன் எடுக்கிற முயற்சி பண்ணோம், அது கொஞ்சம் தோல்வியில் முடிஞ்சிச்சு. காரணம் என்னென்னா, நம்ம வந்து தேனெல்லாம் அடையெல்லாம் எடுத்துட்டோம், ஆனால் அதில் தேனு தான் இல்லை. என்ன நம்ம வந்து கொஞ்சம் சீக்கிரமாகவே எடுத்துட்டோம். அதாவது தேன் கொஞ்சம் உருவாகிறதுக்கு முன்னாடியே நம்ம எடுத்துட்டோம். தப்பு தான் இருந்தாலும் இது வந்து ஒரு முயற்சி தான். எப்படி சொல்கிறது, தேன் இருக்கா இல்லையான்னு ஒரு டெஸ்ட் தான். இது வரைக்கும் இந்த மாதிரி யாராவது நம்ம ஊரில் இந்த மாதிரி ட்ரை பண்ணியிருப்பாங்களான்றது எனக்கு தெரியல. வெளியாளை கூப்பிட்டு தான் எடுத்திருக்காங்க தேன். இது நாமளே ட்ரை பண்ணோம். நம்மக்கிட்ட உள்ள ஒரு எக்யூப்மெண்ட், அதாவது சின்ன சின்ன ரைன் கோட்டு இந்த மாதிரி கண்ணாடியை வச்சு போட்டு நாமளே ஏறி எடுத்தோம். கடைசியாக அது கொஞ்சம் ஃபெயிலியரில் தான் முடிஞ்சிச்சு. கொஞ்சம் மன வருத்தமாக இருந்தாலும் முயற்சி எடுத்ததுக்காக நாங்கள் வந்து அதை கொஞ்சம் ஊக்கமாக தான் எடுத்துக்கிறோம். அடுத்த தடவை கண்டிப்பாக இதை விட இதாக வேற எங்கேயாவது தேன் இருந்தால் நாங்கள் எடுத்து காட்டுறோம்.
அந்த தேனி எடுத்ததில் திரும்பியும் அதே கிளையில அதே இடத்துல தேனிலாம் வந்து சூழ்ந்துக்குச்சு. சூழ்ந்துக்கிட்டு திரும்பி என் தேனி கூடு உருவாகிறதுக்கு சான்ஸ் இருக்குன்னு நினைக்கிறேன்.
பார்ப்போம், அது பெருசாகுதான்னு பார்ப்போம். அதை பற்றி இதுக்கப்புறம் தேன் எப்படி எந்த சைஸ் வந்தால் அது இருக்குன்றது நமக்கு தெரிஞ்சு போச்சு. அடுத்த கட்ட ஐடியா வந்து எடுக்கும்போது இதே தேனி எடுக்கும்போது நான் உங்களுக்கு வியூ காட்டுறேன். இப்போ ரஜாக் சொல்லுவார்.
அடுத்த முறை அதே இடத்துல தேனோடு எடுக்கிறோம். இந்த தடவை ஃபெயிலியர் ஆனதுக்காக விடல. அந்த இடத்துல தேன் திரும்பவும் வந்து அதே இடத்துல தான் இருக்குது. நம்ம அடுத்த முறை அதே இடத்துல தேனோட எடுத்து காட்டுறோம் மக்களுக்கு. ஐயோ, நாங்கள் செஞ்சோன்றதுக்காக இந்த இந்த மாதிரி வந்து செயலை எல்லாரும் செஞ்சு செய்யாதீங்க. திரும்ப திரும்ப சொல்கிறேன், தேன் கூடு எடுக்கிறதுன்னு சாதாரண விஷயம் இல்லை. நாங்கள் ட்ரை தான் பண்ணோம். என்ன, நாங்கள் இது ஒரு முயற்சி, முடியுமான்ற முயற்சி தான். நாங்கள் அதை செஞ்சிட்டோம் அப்படின்றதுக்காக நீங்களும் செய்ய ட்ரை பண்ணாதீங்க. கொட்டுனா மோசமானது. அதையும் சொல்லிக்கிறேன். திரும்பவும் அதே இடத்துல இருக்குது திரும்பவும் தேன் பாருங்க மேலே.
இதே இடத்துல திரும்பி எல்லாம் ஒன்றா கூடியிருக்கு. ராணி தேனி அங்கே தான் இருக்குது, அதனால தான் அங்கே எல்லாம் ஒன்று கூடியிருக்கு. அடுத்த வாட்டி அதான் இப்போ நம்ம ரஜாக்கு வந்து தேன் எடுத்தார். தேன் எடுத்ததில் வந்து தோல்வி அடையலை. இது வந்து வெற்றிக்கு முதல் படின்னுவாங்கல்ல, அந்த மாதிரி தோல்விக்கு தான் வந்து வெற்றிக்கு முதல் படி. அந்த மாதிரி எடுத்தார். தேனுங்கிறது அது நமக்கு தெரியாது, தேனி இருக்கும் அந்த கூடுல இருக்கும் அப்படின்றது தெரியாது. தேனீகள் நிறையா இருந்துச்சு, அடையா இருந்துச்சு, கொஞ்சம் பெருசாக இருந்துச்சு சைஸு. அதை பார்த்து ஒரு இதில் ஆர்வத்தில் எடுத்தோம். தேனை சரியாக எடுத்திருக்கோம், ஆனால் அதில் தேன் இல்லை. தேன் கரெக்டான தேன் உள்ள அடையாக பார்த்து எடுத்திருந்தோம்னாக்கா கண்டிப்பாக தேன் எடுத்துருக்கலாம். ஒரு லிட்டரோ ரெண்டு லிட்டரோ எடுத்துருக்கலாம். இதில் வெறும் அடை மட்டும் தான் இருக்குது. இருந்தாலும் முதல் முயற்சின்ற போது இப்படி இருக்க சான்ஸ் இருக்குது. இனிமேல் வந்து எடுக்கிற தேன் வந்து தேனோடு எடுக்கிற மாதிரி அடுத்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக போடுறோம்.
அட தேனடா.